நீதி பேசுகின்ற திருமாவளவன் ஒரு உண்மைக்கு மாறான கருத்தை வெளியிட்டு இருக்காரு. அதாவது இன்னைக்கு வீடியோ பதிவுகள்ல அது துல்லியமா தெரியப்படுது. செருப்பு வீசுறது, கல் வீசுறது, போலீசார் தடியடி நடத்துறது, பெண்கள் கதறல்கள் சவுண்டு எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடிகிறது. அப்படி இருந்தும் விஜய் மீது கார்னர் பண்ணி விஜயனுடைய அரசியலை முடிவு கொண்டு வருவதும், இன்னொரு சார்பாக கூட்டணிக்குள்ள கொண்டு வர்ற பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக நாற்பத்தி ஓரு பேர் பலியை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துபவர்கள் தான் இந்த திமுகவும் அண்ணா திமுகவும் கணக்கிடுது. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த இடத்துல அனுமதி கொடுத்ததா அது கொடுக்கலையா, இவ்வளவு பேர் வந்தார்களே அப்படின்றத விட இந்த கலவரத்தை நோக்கம் வண்ணம் ஐநூறு பேருக்கு மேல மாற்று கருத்துடையவர்கள் அங்கு இருந்திருக்கிறார்கள் என்பது வெளிப்படையா தெரியும் போது ஏன் காவல்துறை வீடியோ ஆதாரத்தின் மூலமாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாம இருக்குது? இவ்வளவு தூரம் நாற்பத்தி ஓரு பேர் உயிர்